Hi dear friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு gardening வீடியோ தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பாக்கு விதை. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தோட்டம் வச்சுருக்கிறவங்க கிட்டேருந்து கொடுத்தாங்க. இது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நம்மளுக்கு விதை கிடைக்குமாமா, அதனால் இப்போ கொடுத்துருக்காங்க. எனக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இல்லை மொத்தம் எத்தனை இருக்குதுன்னு தெரியல, மோரலஸ் 100 இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம ஏற்கனவே தென்னஞ்செடி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு இடையில வைக்கிறதுக்காக நாற்று விட்டு நம்ம வளர்த்து நடலான்னு சொல்லி வாங்கியிருக்கோம். இதில் மொத்தமாக 110 பாக்கு விதை இருக்குது. இது நம்ம தென்னஞ்செடிக்கு எப்படி நாற்று வைப்போமோ அப்படி தான் சொன்னாங்கன்ட்டு மணல் மண் கொஞ்சம் எரு கலந்து பெட்டு மாதிரி போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு லைனுக்கு 10 அப்படின்ட்டு நட்டுட்டு வரேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வச்சிடலாம். இதுக்கு வந்து நிறைய ஈரம் இருக்கக்கூடாது, நிறைய வெயில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் வீட்டு பக்கமே வந்து அந்த காம்பவுண்ட் நிழல் படுற மாதிரி மண் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாமே வச்சாச்சு. இதில் வந்து நான் ஒரு 108 மட்டும் நட்டு வைக்கலான் இருக்கேன். இன்னொரு 10 இருக்குது. இதில் 8 மட்டும் நம்ம இந்த பெட்டில் வச்சுட்டு மீதி ரெண்டை வேறு இடத்துல வைக்கலான் இருக்கேன். எத்தனை வரும்னு தெரியல, 70% மேலே வந்து வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், இப்போ இதில் 108 பாக்கு விதை வச்சுருக்கோம். இதுக்கு மேலே லைட்டாக மண் போட்டு மூடி விடணும். இது ரெண்டையும் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சிடலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் மணல் போட்டு மூடி விட்டு தண்ணி தெளித்து விடணும்னு சொல்லியிருக்காங்க. அது தண்ணி தெளித்து விடுறோம். நம்ம ஒரு 6 மந்த் பிஃபோர் பார்த்திங்கன்னா நிலத்துல தென்னங்கன்று வச்சுருப்போம், அது நல்லா வந்திருக்கு. இது வந்து 1 இயர் கழித்து இதை எடுத்து நம்ம அதுக்கு நடுவில் வந்து நட்டு விடலான்னு தான் வாங்கியிருக்கு. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இல்லை டைரெக்டாக க்ரோ பேக்லேயே வச்சுட்டேன். இப்போ நம்ம நாற்று விட்டுருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்ஸில் வந்து நல்லா முளைச்சி வரும். அப்போ வந்து நம்ம எடுத்து க்ரோ பேக்கில் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து மணல், இந்த மணல் வந்து மேலே அப்படியே போட்டு விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அழுகாமல் இருக்கும். மணலில் ஈரப்பதம் வந்து இருக்காது, சீக்கிரமாக ட்ரை ஆகும் கொஞ்சம். இந்த எல்லா விதையும் வந்து மூடுற அளவுக்கு மேலே வந்து மணல் நம்ம போட்டு விடுறோம்.
போட்டுட்டு நம்ம தண்ணி தெளித்து தான் விடணும்னு சொன்னாங்க. ஈரம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அதே போல் ரொம்ப ட்ரை ஆகாமையும் பார்த்துக்கணும். அப்பப்போ தண்ணி தெளித்து விட்டு ஒரு 3 மந்த்ஸில் நம்மளுக்கு இது நல்லா முளைச்சி வரும். 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம க்ரோ பேக்கில் 1 இயருக்கு வளர்த்தி அப்புறம் பூமியில் நட்டுற வேண்டியது தான். நம்ம ஏற்கனவே நட்டிருக்க தென்னஞ்செடிக்கு ஊடு பயிராக இதை நடலாம் தான் நாற்று விட்டுருக்கோம். இதனுடைய அப்டேட் அப்புறம் அடுத்தடுத்த குக்கிங் gardening வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Wishing you happy gardening.